الفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة وكان عند ربه مرضيا. صدق الله العلي العظيم. கணிதக்குரிய இஸ்லாம் பெருமைகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணிதக்குரிய இஸ்லாமிய பெருமைகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கருணையால் நாம் இன்று பதினாறாவது தராவி தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்வின் வசனங்களின் விரிவுரையை கேட்பதற்காக இங்கே அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமைகளே, சகோதரர்களே, ஏற்கனவே ஓதப்பட்ட வசனங்களில் இரண்டு வசனங்கள் மிக முக்கியமானவை. அதிலே முதலாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்த ஒரு செய்தி. அவர்கள் குறித்த எத்தனையோ செய்திகள் இருக்க அல்லாஹ் தஆலா மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில், இந்த வேதத்திலே இஸ்மாயிலை நினைவு கூர்ந்து பாருங்கள், நினைத்து பாருங்கள். இன்னஹு கான சாதிக்கல் வஅத், நிச்சயமாக அவர் வாக்குறுதியை நிறைவேற்றுபவராக, வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் உண்மையாளராக இருந்தார். வகான ரசூலன் நபியா, அவர் ரசூலாகவும் நபியாகவும் இருந்தார். சாதிக்கல் வாக்கு, வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியது, நிறைவேற்றுவதில் உண்மையாளராக இருந்தார். அதாவது வாக்குறுதியை நிறைவேற்றுபவராக இருந்தார். இது என்ன? வாக்குறுதியை நிறைவேற்றுபவர் மிக முக்கியமான ஒரு செய்தி. எத்தனை பேர் இன்று வாக்குறுதி கொடுக்கிறோம், அதை நிறைவேற்றுவது கிடையாது. சின்ன சின்ன வாக்குறுதிகள் அதை நம்ம வந்து சும்மா சாதாரணமா நினைச்சிருக்கோம். ஆனா எது கொடுத்தாலும் ஒரு பிள்ளைக்கு, நம்மளுடைய பிள்ளை உனக்கு வந்து நீ இதை செஞ்சாக்க உனக்கு சாக்லேட் வாங்கி தருவேன், அல்லது இதை வாங்கி தருவேன், ஒரு பேனா வாங்கி தருவேன், ஏதாவது ஒண்ணு வாக்குறுதி கொடுக்குறோம். அதை அந்த பிள்ளை செய்து முடித்த பிறகு நாம் அப்படி செய்ய வேண்டும், அதை வாங்கி கொடுக்க வேண்டும். அது சின்ன பொருளாக இருந்தாலும் இது என்ன ஒரு சின்ன வாக்குறுதி தானே, இதெல்லாம் பெரிய பெருசா எடுத்துக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுதான் மிக முக்கியமானது. என்று இது வந்து பிள்ளைகளுடைய மனதில் ஆழமாக பதியக்கூடிய செய்தி, ஒரு மிக முக்கியமான பண்பு. அப்ப நம்ம வந்து கொடுத்த வாக்குறுதியை சரியா நிறைவேற்றினா அந்த பிள்ளைகளும் இப்படித்தான் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை கற்றுக்கொள்வார்கள், ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக்கொள்வார்கள். எனவே நாம் கொடுக்கக்கூடிய சின்ன வாக்குறுதியாக இருந்தாலும் அதை நாம் சரியாக நிறைவேற்ற வேண்டும்.
அப்ப இந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து வாக்குறுதியை நிறைவேற்றுபவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அப்ப இது குறித்து வரலாற்றுல உள்ள ஒரு செய்தி, அவங்கள்ட்ட ஒருவர் சொன்னார், நீங்க இங்கே நில்லுங்க, நான் உங்கள்கிட்ட உங்க நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு தேவை காரணமாக அவர் சொல்றார், இங்கே நில்லுங்க நான் வர்றேன், போயிட்டு வர்றேன். அவர் போனவர் மறந்துட்டார். மறுநாள் தான் அந்த பக்கமா வர்றார். வரும்போது நேரத்துல இருந்து இங்கேயேவா நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். ஆமாங்க, நீங்க தானே சொன்னீங்க இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் நான் இங்கே இருந்தேன். அப்ப கொடுத்த வாக்குறுதியை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இது இதைவிட மிக முக்கியமான ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலும் இது போன்று நடந்திருக்கிறது. நுபுவத்துக்கு முன்னால், அதாவது அவங்களுடைய முப்பது முப்பத்தைந்து வயது உள்ள காலகட்டத்தில் நுபுவத்துக்கு முன்னால் ஒருவர் இங்கே நில்லுங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு அதை எடுத்துட்டு வர்றேன், ஏதோ ஒரு தேவைக்காக எடுத்துட்டு வர்றேன், உங்களுக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு போயிட்டாரு. ஒரு நாள் இரண்டு நாள் கடந்து விடுகிறது. மூன்றாவது நாள் வரை அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். மூன்று நாள் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். அப்ப இது வந்து வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நமக்கு காட்டுகிறது. ஒரு நமக்கு சின்ன வாக்குறுதி தான், இதெல்லாம் வந்து ஒரு விஷயமா. உதாரணமா நாளைக்கு வர்றேன்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட நேரத்துல வர்றதில்லை. பத்து மணிக்கு போறோம் அப்படின்னு சொன்னா பத்து மணிக்கு போறது கிடையாது. அதுக்கப்புறம் அவரு கால் பண்ணி கேட்பார், இல்லப்பா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண நம்ம நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நடந்துட்டே இருக்கு. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து வாக்குறுதி கொடுக்கிறோம், ஆனால் நிறைவேற்றுறது கிடையாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த வாக்குறுதி கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் என்பதிலே கூடுதல் கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கணிதத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, அல்லாஹ் சொல்வதற்கான அடிப்படை காரணம் வேறொன்று இருக்கிறது. நான் உன்னை கனவில் கண்டேன், உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவில் கண்டேன், உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கேட்டபோது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார், அல்லாஹ் தஆலா உங்களை எவ்வாறு ஏவினான், உங்களுடைய இறைவன் எவ்வாறு ஏவினானோ அதை நீங்கள் செய்யுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், இன்ஷா அல்லாஹ் என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை தான் அல்லாஹ் தஆலா இங்கே சொல்கின்றான். அந்த கடைசி வரை, அதாவது அவர்களை படுக்க போட்டு அறுக்கிறதுக்காக கத்தியை வச்சுட்டாங்க, அதுவரை எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை. தந்தைக்கு அப்படியே கட்டுப்பட்டார். இதுதான் மிக முக்கியமானது. என்னை பொறுமையாளர்கள் ஒருவராக நீங்கள் காண்பீர்கள் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில கத்தியை வச்சு அறுக்கும் போது என்ன செய்வோம்? நம்மளாம் ஓடிடுவோம் எந்திரிச்சு, என்னடா அந்த அறுக்க வர்றாரு அப்படின்னு.
ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படியே, அது மட்டும் இல்லை, அவங்களே ஐடியா கொடுக்குறாங்க. தந்தையே, முன்னால படுக்க வச்சு நீங்க அறுத்தீங்கன்னா என்னுடைய முகத்தை நீங்க பாப்பீங்க, அதனால நீங்க அறுக்க மாட்டீங்க, அதனால என்னை குப்புற படுக்க போட்டு அறுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவிற்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவராக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அதனாலதான் சாதிக்கல் வாக்கு என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். அந்த சோதனையில் வெற்றி பெற்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றாங்க, அவங்க காப்பாற்றப்பட்டாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டாங்க. சொர்க்கத்திலிருந்து ஆடு வந்தது, அதுக்கப்புறம் உதுகையா கொடுக்கப்பட்டது, அதெல்லாம் நமக்கு தெரியும். ஆக இங்கே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. இப்ப கடைசி வரை தம்முடைய தந்தைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தார்கள், அதுதான் மிக முக்கியமானது. அப்ப இது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம இங்கே பார்க்கிறோம். இன்று நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. அத்தகைய நபர்கள் எல்லாம் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த செய்தியை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆயத்துல் முனாஃபிகி ஸலாஸ், முனாஃபிக்குடைய அடையாளம், அதாவது முஸ்லிம் மாதிரி நடிக்கக்கூடியவன் தான் முனாஃபிக். அது அவனுடைய அடையாளம் மூன்று, சலாஸ் மூன்று. ஒன்று, இதா ஹத்தஸ கதப, அவன் பேசினால் பொய் பேசுவான். இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்வான். வைதத்துமின ஹான, அவனை நம்பி ஒப்படைக்கப்பட்டால், ஏதாவது நம்பி அவன்கிட்ட கொடுத்து வைக்கிறோம், ஹான அதுல மோசடி செய்வான். இவன் தான் முனாஃபிக், முனாஃபிக்குடைய அடையாளம். இந்த அடையாளத்துல எதெல்லாம் நம்மள்ட்ட இருக்குதோ அப்படின்னா நம்மளும் முனாஃபிக்குன்னு அர்த்தம். அதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா, ஒரு அடையாளம் இருந்துச்சுன்னா முனாஃபிக்குல கொஞ்சம் நம்மள்ட்ட இருக்குதுன்னு அர்த்தம். மூணுமே இருந்துச்சுன்னா நம்மளும் ஒரு முனாஃபிக்குன்னு அர்த்தம். எனவே நாம் நம்மை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்மை நாமே ஒரு மறு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். நம்மை நாமே ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். நான் வந்து சரியா இருக்கிறேன்னா, பேசுனா போய் பேசுறேன்னா, அப்ப முனாஃபிக்குடைய தன்மை என்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைச்சுக்கணும் ஒவ்வொருத்தரும். அது இல்லை, நான் பேசுனா போய் பேசுறது இல்லை அப்படின்னா முனாஃபிக்கு கிடையாது அப்படின்னு நம்மளே நம்மை நாமே வந்து முடிவு பண்ணிக்கணும். ரெண்டாவது, வாக்குறுதி கொடுத்தா மாறு செய்வான். நான் வாக்குறுதி கொடுக்கிறேன், மாறு செய்யறேன்னா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே வந்து ஒரு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். நான் வந்து அப்படி செய்யறது இல்லை அப்படின்னா சரி, நான் கரெக்டா இருக்கிறேன், நான் வந்து முனாஃபிக் இல்லை. யாராவது நம்பி எதையாவது ஒப்படைத்து வைக்கிறார்கள், கொடுத்து வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து கேட்கிறாங்கன்னு சொன்னா நம்ம வந்து அதை சரியான முறையில ஒப்படைக்கணும். இன்னைக்கு வந்து யாரும் அப்படி ஒப்படைக்கிறது கிடையாது. எல்லாருமே பேங்க்ல பணத்தை போட்டு வச்சுக்குவாங்க. ஆனாலும் சில இடங்கள்ல அது நடக்குது, பணத்தை கொடுக்குறாங்க. உதாரணமா நாங்க ஹஜ்ஜுக்கு போகணும்னு கொடுக்குறாங்க, உம்ராவுக்கு போகணும்னு கொடுக்குறாங்க, ஏமாத்திட்டு போயிடறாங்க. நடக்குதா இல்லையா? நடக்குது. அப்ப அவன்லாம் யாரு? முனாஃபிக்குன்னு அர்த்தம்.
எத்தனை பேர் ஏமாத்துறாங்க. சில பேர் வந்து சரியான முறையில, அதாவது குறைந்த காசுன்னு சொல்லி கூட்டிட்டு போறது ஹஜ்ஜுக்கு, அங்க போய் மக்காவில அல்லது மதீனாவில விட்டுடுறது, அதுக்கப்புறம் இங்க கூட்டிட்டு வர்றது இல்லை. அங்க நின்றுட்டு அவங்க அழுதுட்டு இருப்பாங்க, எங்களை திருப்பி அனுப்பல, எங்களுக்கு ரிட்டர்ன் டிக்கெட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருப்பாங்க. எத்தனை பேர் அண்மையில ஒரு பேட்டியை பார்த்தோம். அப்ப இது மாதிரி செய்யக்கூடியவர்கள், அதாவது கொடுத்து வைக்கிறதை ஏமாத்துறது, கொடுத்த வாக்குறுதியை மாறு செய்கிறது, இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கொடுத்த வாக்குறுதி மிக முக்கியமானது. வாக்குறுதி கொடுத்தா அதை நம்ம வந்து நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த முனாஃபிக்குடைய தன்மை நம்மிலே இருக்கிறது என்று பொருள். எனவே அத்தகைய அந்த முனாஃபிக்குடைய தன்மை நம்மிடத்தில் இல்லாமல் கொடுத்த வாக்குறுதியை சரியாக நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக, மூமின்களாக நம் அனைவரையும், நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.